குஜராத் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே வெடித்து சிதறிய காட்சியெல்லாம் நாம் பார்த்தோம். உண்மையிலேயே பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் உலுக்கி போடக்கூடிய ஒரு துயரமான வேதனை மிகுந்த ஒரு நிகழ்வு. அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினருக்கு இறைவன் மிகப்பெரிய அமைதியையும் சாந்தியையும் அருள வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். ஆக இந்த நேரத்தில் இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். அதுல ஒரு பெரிய அற்புதம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. அந்த விமானத்திலே 11A சீட்ல இருந்த ஒரு பயணி சிறு காயத்தோடு தப்பித்திருக்கிறார். அதான் கடைசி நேரத்துல அபாய அறிவிப்பு கொடுப்பாங்க, அதை கேட்டுட்டு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். விமானம் வெடித்த உடனேயே இடைப்பட்ட அந்த கேப்ல வந்து நான் வந்து குதிச்சிட்டேன் அப்படின்னு அந்த பயணி சொல்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, ஆக எவ்வளவுதான் மனிதன் திட்டமிட்டு செயல்பட்டாலும் கூட மனிதனையும் தாண்டி சில நிகழ்வுகள் நடக்கிறது. ஆக இறைவன் விரும்பக்கூடியவர்களை காப்பாற்றி விடுகிறான் என்பதற்கு இந்த விபத்தே ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. ஆக அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களிலே விபத்தில்லாத பயணங்களாக அமைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் கருணை புரிவானாக.